அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தில் தண்ணீர் அதிகம் வந்துள்ளது என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஈரோட்டில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தொண்ணூற்றி ரெண்டிற்கு பிறகு தொண்ணூற்றி நான்காவது ஆண்டு அவருடைய நிகழ்ச்சியை அரசு நிகழ்ச்சியாக நடத்தப்பட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அதற்கு பிறகு மீண்டும் ஆட்சி கட்டிலே இரண்டாயிரத்தி ஒன்றிலே அமர்ந்ததற்கு பிறகு மீண்டும் புரட்சித் தலைவருடைய அம்மா அவர்கள் ஆட்சி கட்டளிலே சிறந்த முறையில் அந்த பணிகளை ஆற்றுகின்ற வகையில் அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கும் இங்கே வருகின்றவர்களுக்கு தங்கி இதே இடத்தில் அந்த நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டார்கள். அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தை பொறுத்தவரையிலும் இப்போது கூடுதலாக தண்ணீர் வந்திருக்கிறது. சட்டமன்றத்திலே குரல் எழுப்புகிற போது நம்முடைய சட்டமன்ற கொறடா அவர்கள் சட்டமன்றத்திலே அங்கே குரல் கொடுக்கின்ற போது உடனடியாக தண்ணீரை நாங்கள் வழங்குகிறோம், அதுவும் கூடுதலாக தண்ணீர் வர வேண்டும், ஒன்றரை டிஎன்சி தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தினுடைய நீரேற்ற நிலையத்திலிருந்து தண்ணீர் வழங்க முடியும் என்று அன்றைக்கு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் நாங்கள் அனைவரும் கேள்வி கேட்கின்ற போது அதற்கு பதில் சொன்னார்கள். ஜீரோ ஹவர்ஸிலே நம்முடைய கொறடா அவர்கள் தான் அதை முன்மொழிந்தார்கள். நாங்கள் அதை வழிமொழிந்து எல்லோருமே அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். ஆகவே விரைவில் அது தண்ணீர் வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே தான்
அஞ்சு பர்சன்டாக பிடிக்காம இவ்வளோ மூணு வருஷம்.
அத்திக்கடவு-அவினாசி திட்டம் என்பது அறுபது ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் எடப்பாடியுடைய தலைமையில் இருக்கின்ற போதுதான் தொண்ணூத்தைந்து சதவீத பணிகளை நாங்கள் முடித்தோம். மூன்றரை ஆண்டுகள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த பணிகளை நிறைவு செய்து தண்ணீரை வழங்காத நிலை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே இருக்கின்ற அவலத்தை நாம் பார்க்கிறோம். விரைவில் அதற்கு தண்ணீர் வழங்குவார்களா என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இது வரைக்கும் மடிக்கணினிகளோ லேப்டாப்போ கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்டது எதுவுமே இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கு. கொடுக்க கூட கொடுக்க போறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்காம இருக்காங்க.
மூன்று ஆண்டு காலமாக மடிக்கணினி வழங்குகிற திட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆய்விலே இருந்து கொண்டிருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். ஆய்வு எப்போது முடியப் போகிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆய்வு முடிந்ததற்கு பிறகு எங்களுடைய ஆட்சி மலரும், அப்போது நாங்கள் வழங்குவோம்.